அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நகைக்கடையில் எப்படி தங்க விலையை கணக்கிடுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் துல்லியமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக தங்கத்துடைய அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது 22 கேரட்டு, 24 கேரட்டு, 18 கேரட் தங்கம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதில் தங்கம் எத்தனை பர்சன்ட் அப்படின்னு தெரியறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். 24 கிராம் தங்கம் அப்படின்னா, அதாவது 24 கேரட் தங்கம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது 100% அப்படிங்கிறது வந்து ஊர்ஜிதமாகுது. அதுவே 22 கேரட் தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதில் 91.6% தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் அப்படிங்கிறது இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய 91.6% அப்புறம் ரிமைனிங் 8.4% வந்து பார்த்தீங்கன்னா வேறு பொருட்கள் வந்து இருக்கும். ஸோ தூய தங்கம், அதாவது 22 கேரட் தங்கம் அப்படிங்கிறது 91.6% தான் தூய தங்கம் அப்படிங்கிறது இருக்கும். அதுவே 18 கிராம், அதாவது 18 கேரட் தங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, கிராம்னு எழுதிட்டேன். ஸோ 18 கிராம் இல்லைங்க, கேரட், ஓகேங்களா? 18 கேரட் தங்கம் அப்படின்னா வந்துட்டு அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் தங்கம் இருக்குன்னா உங்களுக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தா 75% தங்கம் தான் இருக்கும். ஸோ நீங்கள் 18 கேரட்டில் வந்து ஒரு தங்க நகை வாங்குறீங்க அப்படின்னா அதில் தூய தங்கம் அப்படிங்கிறது 75% தான் இருக்கும். 25% மற்ற உலோகங்கள் வந்து இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ 24 கேரட் தங்கம் அப்படின்னா அதில் 100% தங்கம், ஓகேங்களா? 24 கேரட் நான் வந்து மாற்றி கிராம்னு எழுதிட்டேன். அதுவே 22 கேரட் தங்கம் அப்படின்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா அதில் 91.6% தங்கம் இருக்கும். அதுவே 18 கேரட் தங்கத்தில் 75% தான் தங்கம் அப்படிங்கிறது இருக்கும். மற்ற உலோகங்களை சேர்த்து தான் வந்து தங்க நகைகள் தயாரிக்க முடியும். தூய தங்கத்தில் தங்க நகை செஞ்சோம் அப்படின்னா அது அவ்வளோ வந்து தாங்காது, சீக்கிரம் உடஞ்சி போயிடும். அப்படிங்கிறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற உலோகங்களை சேர்க்கிறாங்க. மற்ற உலோகங்கள் அப்படின்னா எதெல்லாம் சேர்க்குறாங்கன்னா சில்வர், காப்பர், ஜிங்க்கு, நிக்கல் இது மாதிரியான பொருட்களை சேர்த்து தான் வந்து செய்கிறாங்க. ஸோ ரிமைனிங் பார்ட் அப்படிங்கிறது வந்து இதுதான் இருக்கும். இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போது 5 பவுன் தங்க நகை வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் நம்ம எடுத்துகிட்டு போகணும், எப்படி தங்க நகை கடையில் வந்து நகை விலை கால்குலேட் பண்ணுறாங்க, ஃபைனலாக ஒரு அமௌண்ட் வரும் இல்லைங்களா, ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து இவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கால்குலேட் பண்ணுறாங்க இல்லையா, அது எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது அப்ராக்சிமேட்டாக ஒரு கிராம் 8,900 ரூபாய் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இது மேலே ஏறுது இல்லை கொஞ்சம் இறங்குது எல்லாமே இருக்குது. ஆனால் நான் 8,900ன்னு ஒரு ஃபிக்ஸ்டாக வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். அதுவே 8 கிராம் தங்கம் இருந்தால் தான் ஒரு பவுன், ஓகேங்களா? ஸோ 8 கிராம் தங்கம் சேர்ந்தால் தான் ஒரு பவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 5 பவுனுக்கு எடுத்துட்டிங்கன்னா 5 × 8 கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு 40 கிராம் வருது. ஸோ 5 பவுனில் எத்தனை கிராம் தங்கம் இருக்குன்னா 40 கிராம் தங்கம் அப்படிங்கிறது இருக்கும். இன்னைக்கு விலைக்கு 40 கிராம் தங்கத்துக்கு, அதாவது 22 கேரட் கோல்டுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா? 22 கேரட் கோல்டுக்கு தான் நான் இங்கே வந்து கால்குலேட் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன்.
8,900 ரூபாய் ஒரு கிராம் அப்படின்னா 40 கிராமுக்கு வந்து உங்களுக்கு 3,56,000 ரூபாய் வந்து வந்துடுது. இது வந்து தங்கத்துக்கு மட்டுமே வரக்கூடிய விலை. அது இல்லாமல் செய்கூலி சேதாரம்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அது எப்படி கால்குலேட் பண்ணலான்னு பார்த்தரலாம். சேதாரம் வந்து உங்களுக்கு வந்து 5%லேருந்து 12%, 20, 25% வரைக்குமே போகும். நான் 12% அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக வச்சுருக்கேன். சேதாரம் 12% அப்படின்னா தங்கத்துடைய விலை இருக்கு இல்லைங்களா, மொத்தமாக அந்த 40 கிராமுக்கு 12% அப்படின்னு வந்து கால்குலேட் பண்ணுறப்போ அந்த 40 கிராமுக்கான காசு இன்ட்டு 12 டிவைடட் பை 100 போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த 5 பவுனுக்கு, அதாவது 40 கிராமுக்கு என்ன சேதாரம் வருமோ அது இங்கே வந்துடும். 42,720 ரூபாய் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக 12% சேதாரம் இருக்கும் பட்சத்தில் வரும். இதுவே இங்கே 6% இருக்குன்னா நீங்கள் 6 டிவைடட் பை 100 போட்டுக்கலாம். இதுவே 20% இருக்குன்னா 20 டிவைடட் பை 100 போட்டுக்கலாம். ஸோ இதுதான் வந்து calculation. ஸோ 5 பவுன் நகைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தங்க நகைக்கு மட்டுமே 3,56,000 கொடுக்கணும். சேதாரம் 12% வர்றப்போ அந்த 5 பவுனுக்கு நீங்கள் 42,720 ரூபா கொடுக்கணும். அது இல்லாமல் செய்கூலி அப்படிங்கிறது ஒரு கிராம் கணக்கில் தான் சொல்லுவாங்க. ஒரு கிராமுக்கு ஒரு 300 ரூபா அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க அப்படின்னா 40 கிராம் இருக்கு இல்லைங்களா. ஸோ 40 இன்ட்டு 300 12,000 ரூபாய் வந்துடுது. ஸோ தங்கத்துடைய விலை, சேதாரம், செய்கூலி இது எல்லாத்தையும் கூட்டினாவே உங்களுக்கு 4,10,720 ரூபா வந்துடுது. அதாவது 3,56,000 ரூபாய் தான் நகை விலை. ஆனால் 4,10,720 ரூபா போகுது இல்லைங்களா. இதில் ரிமைனிங் இருக்கு இல்லையா, இந்த 42,700 ப்ளஸ் 12,000 இதெல்லாம் வந்து தங்க நகை வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, கடைக்கு வந்து லாபமாக போகக்கூடிய விஷயம். அதுதான் வந்து உண்மையான விஷயம். ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த மொத்த அமௌண்ட் இருக்கு இல்லையா, தங்க நகையுடைய விலை, சேதாரம், செய்கூலி இது எல்லாத்து மேலேயும் சேர்த்தான் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது போடுவாங்க. தங்க நகைக்கு மேலே மட்டுமே வந்து ஜிஎஸ்டி போட மாட்டாங்க. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதோடு சேர்த்து மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஜிஎஸ்டி 3% இருக்குது. ஸோ ஜிஎஸ்டி 3% இருக்குது அப்படின்னா இந்த 4,10,720 ரூபா வந்திருக்கு இல்லையா. ஸோ அதில் 3% அப்படின்னா 3 இன்டூ டிவைட் பை 100 போட்டோம்னா நம்மளுக்கு 12,321 ரூபா புள்ளி 6 பைசா வருது. ஸோ இந்த 12,321 ரூபா வந்து நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டியாக 3% கட்டுறீங்க. ஸோ டோட்டலாக எவ்வளோ வரும் அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்தது தான், நகையுடைய விலை, செய்கூலி, சேதாரம் எல்லாமே சேர்த்து 4,10,720 ரூபா வருது இல்லையா. ரெண்டாவது ஜிஎஸ்டி 12,321 ரூபா புள்ளி 6 பைசா வருது. ரெண்டையும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வருது, 4,23,041 ரூபா வருதுங்க. ஸோ நீங்கள் 5 பவுன் நகை வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ காசு வரும் அப்படின்னா 4,23,041 ரூபா வரும். ஸோ 3,56,000 ரூபாய் தான் நகை விலையாக இருந்தாலும் நீங்கள் மறுபடியுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா 4,23,000 ரூபாய் அமௌண்ட் வரைக்கும் கிட்டத்தட்ட 65,000லேருந்து 67,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து பணம் கொடுக்கணும். ஸோ 5 பவுன் நகை எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தங்க விலையை தாண்டி உங்களுக்கு 60,000 70,000 எச்சா வரும் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. ஸோ நகை எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல நீங்கள் வந்து தங்க நகையோட விலையை கால்குலேட் பண்ணணும். அது மேலே தான் செய்கூலி சேதாரம் எல்லாமே கால்குலேட் ஆகும். அது எல்லாத்தையும் சேர்த்தா உங்களுக்கு ஜிஎஸ்டியும் அது மேலே கால்குலேட் பண்ணுவாங்க. எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.